மார்னிங்லேயே இவிடத்த வந்து நின்னா தான் மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. ஆஃபீஸில் இப்படி ஒரு கார்டன் இருக்கிறதே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நேற்று ஜனனி ஏதோ அப்செட்டில் போனால், இன்றைக்கி மார்னிங்லேருந்து என்னமோ அவளை பார்த்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணும் போலயே இருக்குது.
நேற்று மட்டும் அவங்க எனக்கு லீவ் கொடுக்கலன்னா வீட்டு அம்மாவுக்கு என்ன ஆயிருக்கும்னு யோசிக்கவே முடியல. எனக்கு எப்படியாச்சும் அவங்கள பார்த்து ரொம்ப thank பண்ணணும். Vijay, இவங்க எங்கே தான் நிற்கிறாங்களா? பேசலாமா?
ஜனனி,
சொல்லுங்க சொல்லுங்க Vijay.
அது வந்து நேற்று இல்லை எமர்ஜென்சின்னு போனீங்க, எதா எல்லாம் ஓகே தானே? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஃபைன் தானே? ஜனனி, உங்களை தான்.
ஆ ஆ அது வந்து அம்மா ஓகே. நானே உங்ககிட்ட சொல் thanks சொல்லணும்னு தான் வந்தேன். ஆக்சுவலாக ரொம்ப thanks. நேற்று மட்டும் நீங்கள் லீவ் கொடுக்கலன்னா என்னால் போயிருக்கவே முடியாது. ரியலி ஒன்று thank you.
ஐயோ, இந்த மாதிரி விஷயத்தில் லீவு கேட்க தயங்காதீங்க. நேற்று உங்கள் ஃபேஸுக்கும் இன்றைக்கி உங்கள் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா? இப்படி சிரிச்சுட்டே இருந்தால் ரொம்ப அழகா, சாரி, சிரிச்சுட்டே இருக்கிற முகம் தானே, அதான் அப்படி டல்லானதும் எனக்கு ஒன்றும் இல்லை. அம்மா ஓகே தானே? ஃபைன், ஓகே, நான் கிளம்புறேன்.
அழகாக இருக்கேன்னு சொல்ல வந்தார் தானே?
ஸோ நித்யா மாதிரியே இவ கண்ணு இருக்கிறதால ஸோ கண்ணை பார்த்து பேச முடியல எனக்கு. உளறிடுவான் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா என்னமோ ஆயிரும். கிளம்போம்.
ஆ ஐயோ
ஜனனி, என்னாச்சு?
ஆ கையில் காக்கா வந்து ஏதோ தணல்னு நினைக்கிறேன், கையில் முடிஞ்சிச்சு.
ஷோ,
ஐயோ என்னால் முடியல, எரியுது.
இதில் உட்காருங்க உட்காருங்க. கோல் கோல் என்னென்னு பார்க்கலாம். கையை என்கிட்ட கொடுங்க.
எரியுது. ஐயோ
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கோல்.
எனக்கு ஒன்றுனா ஏன் இவ்வளோ பதறணும்? ரெண்டு நாள் தான் இருக்கும் நாங்கள் பார்த்து. என்னது இது?
Vijay, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுதா? இவன் நித்யா இல்லை, இவன் ஜனனி.
Vijay இப்போ ஓகே, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க,
சாரி, I'm sorry.
நான் எந்திக்கிறேன்.
பார்த்து மெதுவாக இருந்துறீங்க.
ரொம்ப thanks. இப்போ இப்போ ஓகே, பரவாயில்ல.
ஃபைனில் இல்லை ஹாஸ்பிட்டல் எதுக்கும் போமா?
ஐயோ ஹாஸ்பிட்டலெல்லாம் வேணாம், இப்போ ஓகே ஆச்சு. சின்ன பொக்கலாம் தான், அது ஓகே ஆச்சு.
ஓகே, உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா ஓகே. சரி, நீங்கள் கேபினுக்கு போங்க, நான் வரேன்.
Okay, thank you. ஓய் ஜானு சொல்லு சார். ஏய் என்ன நேற்று அம்மாக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி எப்போ என்ன இப்போ அப்செட்டாக இருக்க? எனக்கு மனம் என்ன சொல்கிறது, ஒரு நிலையாக நிற்கிதில்ல, ஒரு பதட்டமாக இருக்குது, என்னன்னு தெரியல. என்னாச்சு? பஸ்ஸில் ஏதோ பிரச்சனையா? என்னாச்சு? வீட்டெல்லாம் ஓகே இல்லை? ஆமாடி, அம்மாலாம் ஓகே. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி மார்னிங் விஜயை மீட் பண்ணேன் ஆஃபீஸ் கார்டனில். சரி, அதில் என்ன? இல்லை, அவங்களுக்கு thanks சொல்லணும். நேற்று மட்டும் நான் போகலன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்ல, அதான் அவருக்கு thank பண்ணலான்னு நான் போனேன். அங்கே வந்துட்டு.
ஏய், இதுக்கா நீ இவ்வளோ யோசிக்கிறேன்? அவன் கையை பிடிச்சிட்டாருண்ணா. அது இல்லை ஜெஸி. சரி, நான் ஒரு சாதாரண எம்ப்ளாயி, அவர் இந்த கம்பெனி எம்டி. அவர் எதுக்கு அவ்வளோ பதட்டம் ஆகணும்? எனக்கு புரியல. அவர் ஃபேஸ் நீ பார்த்துருக்கணும். ஷோ, என்னால் அது அதை தான் என்னமோ தெரியல, மனசு தடுமாற மாதிரி இருக்குது. லூஸு, இதில் என்ன இருக்கு? ஒன்றா ஒர்க் பண்ணுறோம். எம்டியாக இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன் தானே. இன்னொரு மனுஷனுக்கு அப்படி ஆகும்போது ஒரு டென்ஷன் ஆயிருக்காது. That's all. விட்டுட்டு வேலையை பாப்பியா? இல்லை ஜெஸி, எனக்கு அவ்வளோ ஈஸியாக அதை விட்டுற முடியல. எங்கே காண்டாமிருகம் இன்னும் வரலையா? இல்லை, அவரை பார்க்கலாம், விஜய் தான் பார்த்தேன்.
ஜனனி.
காண்டாமிருகம் is arrived. Good morning Thiru.
Morning. என்னென்னா விஜய் ஏதோ டாஸ்க் இருக்குன்னு உங்களை கூப்பிட்டான். உங்கள் ஃபைல்ஸ் தான் பெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் நேற்று லீவில். So you can please carry on the work.
Okay okay sure. நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன் actually. I'll carry on. Good morning காண்டாமி Thiru.
உங்களுக்கு நேற்று வந்து பெண்டிங்லாம் முடிச்சிட்டீங்களா?
நாங்கெல்லாம் வேலைன்னு வந்துட்டோம் வெள்ளைக்காரி. ஓகே.
ஏன் எல்லாத்தையும் வெள்ளக்காய் மாதிரி தான் இருக்கு.
வாட்?
என்ன வாத்து கோழி, கேபின் போ.
ஆளு மூஞ்சுங்க.
ஆண்ட்ரியா ஜெமியான்னு நினப்பு. ம். ஏய் ஏய், என்ன?
ச்சே, ஒன்றும் இல்லை.
டிஷர்ட்டை கிழிச்சு கையோட எடுத்துறாத, கையோடு.
ஐயே, மனசு போகிறவங்களுக்கு மூஞ்சி மொஹரன் காண்டாமிருகம்.
கிளம்பு.
சிடுமூஞ்சி.
பார்க்குறாளோ?
ஐயோ, பார்க்குறானே.
வாயாடி.
அப்பா, ஒர்க் அவுட் போயிட்டு வந்தாலே செம்ம டயர்டாக இருப்பா. ஒரு காஃபி குடிச்சா செம்மையாக இருக்கும்.
சார்
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே, என் கழுத்து வரையில் ஆசை வந்து நின்றேனே, வெறித்த கண்ணால் கண்கள் விழுங்கும் பெண்மானே, உன் கனத்த கூந்தலில் காட்டுக்குள்ளே காணாமல் நான் போனேனே.
sir coffee.
ஐயோ கொள்ளாலே.
Work out போயிட்டு வந்தீங்க, டயர்டாக இருப்பீங்கன்னு தான் கொண்டு வந்தேன். வேணுமா வேணாமா?
வேணும் வேணும். காலில் ஒரே வலியாக இருக்கு, கொஞ்சம் கிட்ட வந்து தரியா?
ம்
சோப்பா முடியல.
என்னங்க எடுத்துக்கோங்க.
இவ இதுக்கு மேலே இங்கே நின்னா நமக்கு ஒரு மாதிரியா இருப்பா. காஃபியை வாங்கிட்டு அனுப்பிடுவோம்.
எடுத்துக்கோங்க.
எடுக்கிறேன் எடுக்கிறேன், கொடுங்க. Thank you.
எப்படி இருக்கு? ம்
செமையாக இருக்கு, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு.
அழகா? காஃபியில் என்னங்க அழகா இருக்கு?
கொண்டு வந்தவங்களோட அழகு.
சார்
செம டேஸ்ட்டுங்க.
சரி, குடிச்சிட்டு கப்பை கொடுங்க, நான் அதை எடுத்துகிட்டே போயிடுறேன்.
இல்லை பரவாயில்ல, நானே கொண்டு வரேன்.
இல்லை பரவாயில்ல, கொடுங்க, நான் அப்படியே கழுவி வச்சிருவேன்.
ஐயோ போகிறாலும் இல்லை, பக்கத்தில் நின்று பண்ணுறான்.
கொடுங்க.
ம்
வரேன்.
அம்மா கண்ணு
சார் என்னாச்சு?
கண்ணில் ஏதோ பட்டுருச்சு, எரியுது எரியுது.
சரி சரி, ஓகே, கை எடுங்களே, நான் பார்க்குறேன் என்னென்னு பார்க்கலாம்.
ஐயோ வலிக்குது வலிக்குது.
சின்ன பூச்சி தான், இருங்க நான் எடுத்துடுறேன். என் கையை பிடிக்காதீங்க, வேற எங்கேயாவது பிடிங்க. கொஞ்சம் எரியும், அப்படியே இருங்க.
ம்
ஓகே ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ எரியுதா?
இல்லை.
ஓகேயா?
ஓகே.
கட்டி பறந்த ஆளு பொட்டிக்குள்ள அடைஞ்சேனே, ஆத்தாடி நீதான் அழுக்கடையாத பால் நொர சேத்தோட வாழ்ந்தும் கரப்படியாத தாமர.
தூக்குற என தாக்குற.
சார் என்ன பண்ணுறீங்க? விடுங்க.
I love you, Nithya. I love you so much.
விடுங்க, என்ன கையெடுங்க.
Nithya, Nithya, really sorry. ஐயோ.
நான் போகிறேன்.
ஐயோ, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க தெரியாது. ஷோ, நினச்சி பார்க்கும்போது எப்படி நான் மூஞ்சில முழிப்பேன். ஜனனியை கூப்பிட்டோம், இன்னும் காணோம்.
Excuse me, may I come in?
Come in Janani.
இங்கே கூப்பிட்டு விட்டேன்னு தெரிய சொன்னாங்க, என்ன விஷயம்?
புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் அசைன் ஆயிருக்கு, அதுக்காக தான் கூப்பிட்டேன். அதோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஓகே, லேப்டாப் எடுத்துகிட்டு வரணுமா?
இல்லை இல்லை, சிட் டவுன். இதுலேயே பாருங்கள், நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அப்புறமா நீங்கள் போய் ஒர்க்கை அதில் பார்த்துக்கோங்க.
ஓகேங்க, சொல்லுங்கள்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் கோடிங்ஸ் அப்ளை ஆகுது. வந்துட்டு இந்த ஒர்க்குக்கு எது நீங்கள் அப்ளிகபிள் நினைக்கிறீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Is everything clear?
ஓகேங்க, ஏதாவது டவுட்னா கேட்டுக்கலாம்ல?
ஷூர் ஷூர், ஏதாவது செய்யும்போது டவுட்னா அஃப்கோர்ஸ் கேளுங்க.
ஓகேங்க, thank you. நான் ஒர்க் பார்க்குறேன்.
ஜனனி, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள்.
நாளைக்கு எங்கள் அம்மாவோட நினைவு நாள். ஒரு வருஷம் ஆண்டுக்கு வந்து ராமேஸ்வரம் போகிறதா அப்பா வேண்டிக்கிட்டாரு. ஸோ அப்பா அப்புறம் எங்கள் சித்தப்பா பையன் அவங்க ஒய்ஃபு எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ நானும் திருவும் தான் வீட்டில் நாங்கள் படையல் வைக்கிறோம். தனியாக ஒரு மாதிரி இருக்கதான் உங்களையும் கூப்பிடலான்னு.
ஐயோ ஷோ, கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டு வராமல் இருக்க முடியுமா? ப்ராமிஸாக நான் வரேன்.
திரு இருக்கான் தான், ஆனாலும் வீட்டில் நானும் அவனும்னா ஒரு மாதிரி மனசுக்கு அப்செட்டாக இருக்கும். அதான் நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா, ஜெஸ்ஸி அவங்களையும் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
எனக்கு புரியுதுங்க, சீக்கிரமாகவே நாலஞ்சு சே வந்துடுவோம்.
ரொம்ப thank you Janu.
என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை.
ஜானு, அப்படி கூப்பிடலாம்ல?
கண்டிப்பாக கூப்பிடுங்க.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டம் பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி.